இன்றைக்கி நம்ம வீட்டில் பூண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கருவேப்பிலை, 2 தக்காளி, சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கோம். ஒரு 10-15 பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் பொடி சின்ன உள்ளி, கொஞ்சமாக புளிக்கரைசல். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பூண்டு குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை வச்சாச்சு. பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பூண்டு குழம்புக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன். கடுகு பொரிஞ்ச உடனே எண்ணெயிலே பூண்டு போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கி நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டு குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டாவே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா கறி விட்டுக்கிடலாம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு தக்கன ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கிடுச்சாங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக வதங்கி வந்துச்சு. இப்போ இதில் வந்து காரக்குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கினா பச்சை வாசம்லாம் இருக்காது. நல்லா 2 செகண்ட் நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா மசாலா பச்சை வாடெல்லாம் போக வேண்டி வதக்கியாச்சு. இப்போ அரைச்சி வச்ச ஈராங்கியமும் தேங்காவும் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா எல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ சின்ன வெங்காயமும் தேங்காவும் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கறி விட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையுள்ள சால்ட் போட்டுக்கலாம். 10 நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அழகாக சூப்பராக நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.